பாடல் 28. வேலே விளங்குகையான் செய்ய தாளினில் வீழ்ந்திறைஞ்சி மாலே கொளவிங்கண் காண்பதெல்லாம் மனவாக்குச் செயலாலே அடைதற்கரிதாய் அருவுரு வாகியொன்று போலே இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே. பதவுரை: வேலாயுதமே விளங்கிக் கொண்டிருக்கும் திருக்கரத்தை உடைய குமாரக் கடவுளின் சிவந்த திருவடியில் விழுந்து வணங்கி அன்பையே கொண்டால் இவ்வுலகத்திலேயே காண்பதும் அல்லாமல் மனம், வாக்கு, காயம் என்ற முக்கரணங்களால் அடைதற்கு அரியதாகி அருவமும் உருவமும் ஆகி எப்பொழுதும் ஒரு தன்மையாகவே மாறுபாடின்றித் திகழும் பொருளை எவ்வாறு எடுத்துச் சொல்வது? விரிவுரை: வேலே விலங்கு கையான் என்றால் ஏகாரம் தேற்றப் பொருளில் வந்தது. படைக்கல நாயகமாகிய வேற்படை விளங்குகின்ற திருக்கரத்தை உடையவர் என்பதனால் ஞானாகரன் என்பது குறிப்பு. ஓல மறைகள் அறைகின்ற ஒருவனும் மறைகளும் கடந்ததோர் தலைவனும் ஆகிய முருகக் கடவுளை அன்பு நெறியினாலேயே எளிதில் அடையலாம். அன்பின்றி வெற்றுக் கிரியைகளாலும் திரிகரணங்களால் செய்யும் தொழில்களாலும் அடைய முடியாது. என்பே விறகா இறைச்சி யறுத்திட்டுப் பொன்போற் கனலிற் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகங்குழைவார்க் கன்றி என்பொன் மணியினை எய்த ஒண்ணாதே. இது திருமூலர் வாக்கு. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடைப் புண்ணியன் பொக்க மிக்கவர் பூவுந் நீருங் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே. இது அப்பர் வாக்கு. அருவும் ஆகுவன் உருவமும் ஆகுவன் அருவும் உருவும் மற்றதோர் தன்மையும் ஆகுவன் என்ற கந்த புராண வசனப்படி மனோதீதனாகியுள்ள குமாரக் கடவுளை மனத்தால் நினைக்கவும் வாக்கால் பேசவும் காயத்தால் அணுகவும் முடியாது. கரணம் கடந்த கடவுள் அவன். வாய்விட்டுப் பேசொண்ணாதது. இது திருப்புகழ் வாக்கு. இறைவன் என்றும் ஒருபடித்தாய் இருக்கின்றவன். போக்கு வரவும் வளர்வும் தேய்வும் இறப்பும் பிறப்பும் விருப்பும் வெறுப்பும் இன்பமும் துன்பமும் இன்றி உள்ள இயற்கை நிலை உடையவன். இத்தகைய இறைவனது நிலையை அன்பு நெறி சென்று காண்பதேயல்லாமல் வாய்விட்டு எவ்வாறு கூறுவது என்று வியக்கின்றனர். மைபடிந்த கண்ணாலும் தானுங் கச்சி மயானத்தான் வார்சடையான் எண்ணி நல்லான் ஒப்புடைய நல்லன் ஒருவனல்லன் ஓரூர நல்லன் ஓருவ மன்னில்லி.
அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருளே கண்ணாகக் காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவனிறைவன் என்றெழுதிக் காட்டொணாதே. இது அப்பர் வாக்கு. அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வார் ஒருவர் கிசைவிப்பதுவே. இது அனுபூதி வாக்கு. கருத்துரை: வேலாயுதக் கடவுளை வணங்கி அன்பு செய்தாலன்றிக் கரணங்கடந்த பொருளைக் காண முடியாது.